பிரியமானவர்களே, அருமையான இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். வேத புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தின் மூலமாய் ஒரு முக்கியமான காரியத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து தாமே அவர் ஒரு வார்த்தையை தம்முடைய சீஷர்களுக்கும் தம்மை சூழ்ந்திருந்த மற்றவர்களுக்கும் அவர் சொன்னார். உலகத்தின் இந்த கடைசி கால சம்பவங்களை குறித்து அவர் சொல்லி வரும்போது, உங்கள் இருதயங்கள் பெருந்தீனியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடை பாரமடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்னு சொல்லி சொன்னார். கடைசி காலத்துல பல விதமான சூழ்நிலைகள் நமக்கு கவலையை உண்டாக்குகிறது. சூழ்நிலைகள் மட்டுமல்ல, நடக்கிற காரியங்களும் அல்ல, நம்முடைய செயல்களும் நமக்கு தீமையாகிறது. மிகவும் இருதயமாக, மிகவும் முக்கியமாக இருதயத்தை பாதிக்கக்கூடிய காரியங்கள்னு ஆண்டவர் சொல்றது. ஒன்று பெருந்தீனி, ரெண்டு வெறி, மூன்றாவது லௌகீக கவலைகள். இன்னைக்கு அதிகமாக இருதய நோயினால இளம் வயதிலே பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருகிறது. இருதய நோயினால, மாரடைப்பினாலே இளம் வயதிலே மரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வருகிறது. இந்தியாவிலே இருதய நோயினால் உண்டான பாதிப்புகள் அதிகரித்து கொண்டு வருகிறது. நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் உடைய பேர்டன் இந்தியாவில் அதிகமாகிறது. வியாதிகளை மிக முக்கியமாக ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று, மற்றவர்களுக்கு தொற்றக்கூடிய வியாதிகள், மற்றவர்களுக்கு தொற்றாத வியாதிகள். பழைய நாட்களிலே மற்றவர்களுக்கு தொற்றக்கூடிய காலரா மற்றும் டிபி போன்ற நோய்களினாலே அநேகர் பாதிக்கப்பட்டார்கள். மற்றவர்களுக்கு தொற்றக்கூடிய காலரா, டிபி, ஹெச்ஐவி எய்ட்ஸ் போன்ற நோய்களினாலே அநேகர் மரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் என்று சொல்லப்படுகிற மற்றவர்களுக்கு பரவாத நோயினால் உண்டான சாவுகள், சரீர உபாதைகள் தான் அதிகமாக இன்றைக்கு காணப்படுகிறது. அதன் மூலமாக ஆகிற மருத்துவ செலவு, அதன் மூலமாக மனிதர்கள் செயலிழந்து போவது அதிகமாக காணப்படுகிறது.
மார்பிடிட்டி அண்ட் மார்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. இதனால் மரித்து போவார்கள் அல்லது செயல் இழந்து போவார்கள். அதிகமாக காணப்படும். அது இந்தியாவில் அது அதிகமாக இருக்கிறது. ஆண்டவர் ஒரு எச்சரிப்பாய் இந்த வார்த்தையை சொன்னார். கடைசி காலங்களிலே வாழ்கிற நாம அதிகமாக பெருந்தீனியினால் நம்முடைய இருதயத்தை பாதிக்கடைய செய்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்ற கலாச்சாரம் அதிகமாகிறது. தேவைக்கு அதிகமான உணவு. ஒன்று சொல்கிறாங்க, இப்போ வறுமையினால் இறப்பவர்களை விட அதிக உணவினாலே உள்ள பாதிப்புகளால் இறக்கிறவர்கள் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறாங்க. கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, வெறியினால், ஆல்கஹால், அது சம்பந்தப்பட்ட பானங்களினாலே உடலிலே அதிக கிளர்ச்சியை உண்டாக்கி வெறியினால் இருதயம் பாதிக்கப்படுகிறது. ஆல்கஹால்னால வரக்கூடிய இருதய பாதிப்புகள் அதிகம். ஆகவே இப்படிப்பட்ட மதுபான வகைகள் எதுவாக இருந்தாலும், நான் சும்மா ஒரு பீர் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் அது தவறு தான். மதுபான வகைகள் அவைகள் உங்கள் இருதயத்தை பாதிக்கும். புகைப்பிடித்தல் உங்கள் இருதயத்தை பாதிக்கும். நாம் ஒன்று சொல்லுவோம், மதுபானமானது மதுபானமாவது உங்களையும் உங்கள் குடும்பத்தை மட்டும் சாகடிக்கும். ஆனால் புகைப்பிடித்தல், நீங்கள் புகைத்திட்டு விடுகிற அந்த புகையை சுவாசிக்கிற மற்றவர்களையும் அது பாதிக்கும். அது உங்களுக்கு சாபம். ஆகவே மதுபானம், புகைப்பிடித்தல் ரெண்டும் கூடாது. லௌகிக கவலைகள், anxiety about the life situations, உலகத்தில் இருக்கிற சூழ்நிலை குறித்த கவலைகளினாலே அதிகமாக பாரப்படும் போது நம்முடைய இருதயம் பாதிக்கிறது. ஸோ அதிகப்படியான கவலை, நிறைய எதிர்பார்ப்பு, எதிர்கொள்ள வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கு. இள வயதில் அதிகமான கவலைக்குள்ளாக உட்பட வேண்டிய சூழல் இருக்கு. அவைகள் தான் மனிதனை பாரமடைய செய்து இருதயத்தை பாதிக்கிறது. ஆகவேதான் உங்கள் இருதயம் உங்கள் இருதயங்கள் பெருந்தீனியினால், வெறியினாலும், லௌகிக கவலைகளினாலும் அது பாரமடையாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். இந்த வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். இந்த பெருந்தீனியில கவனமா இருப்போம்.
வெறி உண்டாக்கக்கூடிய மதுபான வகைகள், புகைப்பிடித்தலை தவிர்த்து விடுவோம். மற்ற போதை வஸ்துகளை தவிர்த்து விடுவோம். லௌகிக கவலைகள், ஆன்சைட்டிஸ் அபவுட் லைஃப் சுச்சுவேஷன்ஸ், அதில் நம்ம கவனமாக இருந்து உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக, அவர் உன் காரியங்களை உனக்கு வாய்க்க செய்வார். ஆண்டவருடைய வார்த்தை மேல நம்பிக்கை வைங்க. கவலைப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொல்லிடுற ஆண்டவரை முழுவதுமாக விசுவாசிங்க. எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். இதிலே பெருந்தீனியினாலும் வெறியாட்டினாலும் ஆல்கஹால் மற்றும் டுபாக்கோ மற்ற போதை வஸ்துகள்னாலும் மனக்கவலைகளினாலும் நமக்கு வரக்கூடிய ஆரோக்கியமற்ற சூழ்நிலைகளை குறித்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். எங்களோடு கூட இணைந்திருங்கள். God bless you.